இன்னைக்கு காலையில வந்த ஒரு நியூஸ் மொத்த நேட்டோ நாடுகளையும் பதற வச்சிருக்கு. போர்ச்சுகல் நாட்டுக்கு ரொம்ப பக்கத்துல, அதாவது நேட்டோவோட கோட்டைக்குள்ளேயே ரஷ்யாவோட செவரோமாஸ்க் என்ற போர்க்கப்பல் மாசா என்று கொடுத்திருக்கு. அது சும்மா வரையில, அமெரிக்காவோட பிளாக் லிஸ்ட்ல இருக்கிற ரெண்டு மர்மமான சரக்கு கப்பலை தோள் மேல கையை போட்டு கூட்டிக்கிட்டு போற மாதிரியே பாதுகாப்பா கூட்டிக்கிட்டு போகுது. அமெரிக்கா ஏற்கனவே ஒரு ரஷ்ய கப்பலை பறிமுதல் பண்ணதுக்கு ரஷ்யா கொடுக்கின்ற மாசான ரிவெஞ்ச் என்று எல்லாருமே இதனை சொல்லிக்கொண்டு இருக்காங்க. ரஷ்யா அப்படி அமெரிக்காவுக்கு இன்னொரு செக்கை வைக்கிறார்கள். ரஷ்யா இப்படி அமெரிக்காவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுறதுக்கான காரணம் என்ன? கடல்ல நடக்க போற இந்த மிகப்பெரிய சதுரங்க வேட்டை என்ன? இதை பற்றி தான் இந்த வீடியோல நாங்கள் தெளிவாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்க உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்போ நாம மெயின் பாயிண்ட்டுக்கு வருவோம். அந்த போர்க்கப்பல் செவரோமாஸ்க், இதை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் ரஷ்யா எவ்வளோ பெரிய ஒரு கெச்சை போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு புரியும். இது ஒரு உடலோய் கிளாஸ் ஆன்டி சப்மரீன் டெஸ்ட்ராயர். இதோட முக்கியமான வேலையே கடலுக்கு அடியில் அமைதியாக வர்ற எதிரி நாட்டோட நீர்மூழ்கி கப்பல், அதாவது சப்மரீனை கண்டுபிடிச்சு அங்கேயே காலி பண்ணுறது தான். 1988இல் இதனை லான்ச் பண்ணப்போ சோவியத் யூனியனோட ஒரு பெரிய பலமாக இதனை எல்லாருமே பார்த்தாங்க. இதோட நீளம் மட்டுமே 163 மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட 1.5 ஃபுட்பால் கிரவுண்ட் நீளம் இருக்கும். 8000 டன் எடை கொண்ட இந்த இரும்பு அரக்கன் மணிக்கு 35 நாட்டிக்கல் மைல் வேகத்துல கடல்ல சீறிப்பாயும். இதுல இருக்கிற ஆயுதங்களை பார்த்தா யாருக்குமே ஒரு நிமிஷம் தலை சுத்திடும். ரெண்டு பிரமாண்டமான 100 mm பீரங்கியல், அப்புறம் வானத்துல வர்ற ஏவுகணைகளை சுட்டு தள்ள சர்பேஸ் டு ஏர் மிசைல்னு ஒரு நடமாடுற ராணுவ கோட்டையாகத்தான் இதனை சொல்றாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கப்பலை தான் ரஷ்யா இப்ப களமிறக்கி இருக்கிறார்கள். ஆனா இந்த இடத்துல தான் மிகப்பெரிய ட்விஸ்டானது இருக்கு. ரஷ்யா கிட்ட ஏகப்பட்ட போர்க்கப்பல்கள் இருக்கு. அப்படி இருந்துமே இந்த போர்க்கப்பலை ரஷ்யா அனுப்புவதற்கான காரணம் என்ன என்ற கேள்வி பலருக்கு எழும்பும். இதற்கான பதில் என்னண்டா, இந்த கப்பல்ல தான் சோனா சிஸ்டம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. கடலுக்கு அடியில சின்ன சத்தம் கேட்டா கூட இது ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடும். இப்போ அட்லாண்டிக் கடல்ல இது எதுக்காக நிக்குதுன்னா, அமெரிக்காவோட சப்மரீன், அதாவது நீர்மூழ்கி கப்பல்கள் ஏதாவது ரகசியமா வந்து இப்ப போற ரஷ்யாவோட சரக்கு கப்பல்களை மறிக்க பார்க்குதான்னு கண்காணிக்கிறதுக்காண்டி தான் இது அங்க நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. ரஷ்யாவோட நோர்த்தன் ஃபிளீட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான செல்லப்பள்ளி என்று தான் இதனை சொல்வார்கள். ஆர்டிக் கடல் மாதிரியான ரொம்ப மோசமான சூழ்நிலையிலும் இது சும்மா அசால்ட்டா வேலை செய்யும். இதனாலதான் போர்த்துக்கல் நாட்டுக்கு பக்கத்தை இருக்கிற ஆழமான கடற்பகுதியில இதனால கெத்தா நிக்க முடியுது. இப்ப என்ன ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு போர்க்கப்பலை ஒரு மணி நேரம் ஓட்டுறதுக்கே பல லட்சம் ரூபாய் டீசலானது செலவாகும். அத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணி நூற்றுக்கணக்கான வீரர்களை ஏற்றிக்கிட்டு ஒரு போர்க்கப்பல் சாதாரண 2 சரக்கு கப்பலுக்கு பின்னாடி போகுதுன்னா அங்க பாதுகாப்பு மட்டும் நோக்கம் இல்லை. இது அமெரிக்காவுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் ரஷ்யா கொடுக்குற ஒரு ஸ்ட்ராங்கான சிக்னல்.
நீங்க எங்களோட பொருளாதாரத்தை முடக்க பார்க்கலாம், ஆனா எங்க வர்த்தகத்தை காப்பாற்ற எங்க கிட்ட பீரங்கிகள் இருக்குன்னு ரஷ்யா மாறு தட்டுறாங்க. அந்த திமிரு தான் இந்த சோரோமாஸ் கப்பலோட ஒவ்வொரு அசைவிலும் நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, இப்போ இந்த போர்க்கப்பல் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குதுன்னு பார்ப்போம். அதுல முதல் ஆளு தான் ஸ்பார்டா போன்ற கப்பல். இந்த கப்பலை பற்றி நீங்க கூகுள்ல பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட பிளாக் லிஸ்ட்ல இது ரொம்பவே மேலே இருக்கும். ஏன் தெரியுமா? இது ரஷ்யாவோட பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு, அதாவது ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு லாஜிஸ்டிக் நெட்வொர்க்கில் இருக்கு. அதாவது ரஷ்யாவுக்கு தேவையான ஆயுதங்களையோ அல்லது முக்கியமான இராணுவ தளவாடங்களையோ ஒரு இடத்துல இருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு ரகசியமா மாத்துறது தான் இதோட வேலைன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி சிரியாவில் இருக்கின்ற ரஷ்யாவோட டார்டஸ் துறைமுகத்துக்கு இது அடிக்கடி விசிட் பண்ணி இருக்கு. அந்த டார்டஸ் துறைமுகம் தான் மெடிட்டரேனியன் கடல்ல ரஷ்யாவுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட். அங்கே ஏதோ முக்கியமான டெலிவரி இது பலமுறை கொடுக்குதுன்னு ஏற்கனவே நிறைய ஆய்வாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அடுத்தது அந்த ரெண்டாவது கப்பல் மைட் கெலானா என்ற கப்பல். இது பெரும்பாலும் ரஷ்யாவோட எரிசக்தி திட்டங்கள், அதாவது எனர்ஜி அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்பந்தப்பட்ட பொருட்களை ஏற்றுக்கிட்டு போறதுக்காக தான் பயன்படுது. குறிப்பாக ஆர்டிக் பகுதியில் ரஷ்யா உருவாக்கிக்கிட்டு கட்டிக்கிட்டு இருக்கிற பெரிய ஆயில் மற்றும் கேஸ் திட்டங்களுக்கு தேவையான மெஷனரிகளை இதுதான் கொண்டு போகுது. இந்த இரண்டு கப்பலும் ஏன் அமெரிக்காவுக்கு இவ்வளவு பெரிய எரிச்சலை கிளப்புதுன்னா இவங்க போற பாதை தான். இவங்க போற ஒவ்வொரு பயணமும் ரஷ்யாவோட போர் பலத்தையோ அல்லது பொருளாதார பலத்தையோ மிக பெருசாக பலப்படுத்துது. அதனால தான் அமெரிக்கா இவங்களை முடக்கினா ரஷ்யாவை ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த இரண்டு கப்பல்களும் எகிப்துக்கு போறதா பேப்பர்ல சொல்லியிருக்காங்க. ஆனா முன்னாடி பல தடவை எகிப்துக்கு போறோம்னு சொல்லிட்டு அப்படியே ரூட்டை மாத்தி சிரியாவுக்கு போன வரலாறும் இந்த கப்பல்களுக்கு இருக்கு. இப்ப இந்த இரண்டு கப்பல்களும் எங்க போகுது என்பதை எங்களால் 100% உறுதியாக அடித்து சொல்ல முடியாது. ஆனா எகிப்துக்கு போறதா தான் இவர்கள் பேப்பரை காட்டியிருக்காங்க. இப்போ ஒரு முக்கியமான பாயிண்ட்டுக்கு வருவோம். உலகத்துல ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான சரக்கு கப்பல்கள் போகுது. ஆனா அதுக்கெல்லாம் போர்க்கப்பல்கள் கூடவே போகாது. அப்படி போகுதுன்னா அங்கே ஏதோ ஹை வால்யூ கார்கோ இருக்குன்னு அர்த்தம். அதாவது வெறும் சீமேந்து மூட்டையோ இல்லை சாதாரணமான பொருளா இருந்தா ரஷ்யா இவ்வளவு செலவு பண்ணி ஒரு டிஸ்ட்ராயரை அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கப்பலுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் இருக்கும்போதுதான் பல பேருடைய கேள்வி. அது ரஷ்யாவோட புது ரக ஏவுகணைகளா இருக்கலாம், இல்லைன்னா மேற்கத்திய நாடுகளோட தடைகளை மீறி கொண்டு போற முக்கியமான தொழில்நுட்பமா இருக்கலாம். அமெரிக்காவோட உளவுத்துறை இந்த கப்பல்களை செயற்கைக்கோள் மூலமா 24 மணி நேரம் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற செய்திகளும் வெளியே வருது. நீ வாட்ச் பண்ணிக்கிட்டு மட்டும் இருந்தா போதாது, வண்டியை கிட்ட கொண்டு வா, அதனை சுட்டுருவேன் ரஷ்யா மேப் தட்டி இந்த எஸ்கார்ட்டை பண்ணி கொண்டு இருக்காங்க. இப்ப நாங்க பார்த்த வரையுமே இது வெறும் வியாபார கப்பல் இல்லை, இது ஒரு மொபைல் மிலிட்டரி பேஸ், அதாவது மொபைல் மிலிட்டரி பேஸ் மாதிரியான ஒரு மூவாகத்தான் இதனை பார்க்க முடியுது. அது வெறும் இரண்டு கப்பலுக்காண்டி ரஷ்யா தங்களுடைய டிஸ்ட்ராயரை அனுப்பியிருக்காங்கன்னா, இந்த இரண்டு கப்பல்ல ஏதோ அரிதான ரஷ்யாவுக்கு மிக பெருசாக ரஷ்யாவுக்கு முக்கியமான மிக பெருசான பொருள் இருக்கு. இதனால தான் அமெரிக்கா இந்த கப்பலை தொடர்ந்து வாட்ச் பண்ணி கொண்டு இருக்காங்க. அமெரிக்கா ஏற்கனவே ரஷ்யாவோட ஓயில் கப்பல்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த கப்பல்களை கைப்பற்றுவார்களா? அப்படி கைப்பற்ற வரும்போது ரஷ்யா அமெரிக்காவோட போர்க்கப்பலுக்கு எதிரான தாக்குதலை செய்வார்களா என்ற கேள்விகள் இப்ப பல மத்தியில் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. ரஷ்யா இப்படி ஒரு அதிரடியான மூவை பண்றதுக்கு என்ன காரணம் என்ற கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு எழும்பும். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஐஸ்லாந்துக்கு பக்கத்தை வச்சு மரியானா அப்படிங்கிற ரஷ்யாவோட எண்ணெய் கப்பலை அமெரிக்கா அதிரடியா பறிமுதல் பண்ணிட்டாங்க. பறிமுதல் என்று சொல்ல முடியாது, அதனை கடத்திக்கிட்டு போனாங்க. அமெரிக்கா இதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நாங்க தடைகளை மீறுற கப்பல்களை பிடிச்சோம்னு சொன்னாங்க. ஆனா இது ரஷ்யாவுக்கு பயங்கரமான கோபத்தை ஏற்படுத்துது. இதோ சர்வதேச சட்டத்தை மீறுகின்ற ஒரு செயல், சர்வதேச கடற்படை விதி மீறலன்னு இதற்கு எதிராக ரஷ்யா கடுமையான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தார்கள். இது ஒரு கடல் கொள்ளையான்று ரஷ்யா தரப்பிலிருந்து கடுமையான விமர்சனத்தை முன் வச்சார்கள். அந்த நேரத்தில் ரஷ்யாவால் எதுவும் பெருசா பண்ண முடியல. ஆனா இப்போ இனிமே எங்க கப்பலை நீ தொடணும்னா முதல்ல எங்க போர்க்கப்பலை தாண்டி வரணும்னு ஒரு சவாலியை ரஷ்யா விட்டுருக்காங்க. இதுக்கு அமெரிக்கா என்ன செய்ய போறாங்க என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியா மாறி நிக்குது. இப்போ இங்க வர்ற பெரிய கேள்வி என்னண்டா, கடல்ல யாரு சொல்றது சட்டம்? அமெரிக்கா அவங்க நாட்டுல ஒரு சட்டம் போட்டுட்டு அதை உலகத்துல இருக்கிற எல்லாரும் கேட்கணும்னு சொல்றது எந்த ஊர் நியாயம் என்று ரஷ்யா கேட்கிறாங்க. சர்வதேச கடல் சட்டத்தின்படி ஒரு கப்பல் எந்த நாட்டுக்கு பக்கத்துல இருக்கோ அங்கதான் அந்த நாட்டோட சட்டம் செல்லுபடியாகும். ஆனா அமெரிக்கா நாங்க ஒரு தடவை பிளாக் லிஸ்டில் வச்சா உலகம் முழுக்க அவங்க கப்பலை பிடிப்போம்னு நிக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட ஸ்ட்ரீட் ஃபைட் மாதிரி ஆயிடுச்சு. சட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் யாருக்கிட்ட அதிக பலம் இருக்கிறதோ அவங்க சொல்வதுதான் இங்க சட்டமா மாறும் என்பதுதான் மேட்டரா மாறிடுச்சு. இப்ப நாங்க இந்த வீடியோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த ஒரு சம்பவம், அதாவது போர்ச்சுகல் கடல்ல ரஷ்யா பண்ண இந்த மூவ் வெறும் ஒரு சின்ன விஷயம் இல்லை. இது உலக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தோட ஆரம்பம். இவ்வளவு நேரமா நாங்க பார்த்ததை வச்சு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும். அதாவது அமெரிக்கா சாங்ஷன் மூலமா ஒரு நாட்டை முடக்க பாக்குது. ஆனா ரஷ்யா என்ன சொல்லுதுன்னா, உன் சட்டத்தை உன் ஊரோடையே வச்சுக்க, சர்வதேச கடற்பகுதியில பலம் யாருக்கோ அவனுக்குத்தான் அதிகாரம்னு சொல்லாம சொல்றாங்க. இப்போதைக்கு சோரமோஸ் கப்பல் அந்த இரண்டு சரக்கு கப்பல்களை பத்திரமா கூட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கு. ஆனா இது ஒரு டெஸ்ட் கேஸ் என்று தான் நான் சொல்லுவேன். ஏனெண்டா இந்த விஷயத்துல ரஷ்யாவுக்கு சக்சஸ் ஆனது கிடைச்சதுன்னா இனிமே ரஷ்யாவோட எல்லா ஏரோபிளேட் கப்பலுக்கு பின்னாடியும் ஒரு போர்க்கப்பல் நிற்கும். அப்படி என்னன்னா அமெரிக்காவில் ஒரு கப்பலை கூட தொட முடியாது. அதையும் தாண்டி அமெரிக்கா தொட்டா அது நேரடியான போர், அதாவது மூன்றாவது உலக போருக்கு வழிவகுக்கும். இன்னொரு பக்கம் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற சீனா, இந்தியா மாதிரியான நாடுகளுக்கும் இதுல ஒரு மெசேஜ் ஆனது இருக்கு. ஏனெண்டா ரஷ்யா கிட்ட இருந்துதான் பல நாடுகள் கச்சா எண்ணெய் வாங்குது.
அமெரிக்கா ஒருவேளை நடுக்கடல்ல வச்சு அந்த கப்பலை மறிச்சா அந்த நாடுகளோட எரிசக்தி பாதுகாப்பு, அதாவது எனர்ஜி செக்யூரிட்டியானது கேள்விக்குறியாகும். இப்ப ரஷ்யா தன்னோட போர்க்கப்பலை வச்சு பாதுகாப்பு கொடுக்கறது மற்ற நாடுகளுக்கும் ஒரு தைரியத்தை கொடுக்கும். நாமளும் ஏன் நம்ம வர்த்தகத்தை காப்பாற்றுறதுக்காண்டி நம்ம கடற்படையை அனுப்பக்கூடாதுன்னு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உலக நாடுகள் மத்தியில பரவ ஆரம்பிச்சிருக்கு. இது கடல்ல இன்னும் பாதுகாப்பற்ற ஒரு இடமா மாற்ற போகுதா, இல்ல வல்லரசு நாடுகளோட போட்டிக்கான இடமா மாற்ற போகுதா என்பதுதான் இப்போ எழும்பி இருக்கிற கேள்வியா இருக்கு. ஒவ்வொரு நாடுகளும் தங்களுடைய வர்த்தக கப்பலை பாதுகாக்கிறதுக்காண்டி போர்க்கப்பலை அனுப்பினால் அமெரிக்கா அதுக்கு பிறகு என்ன செய்வார்கள் என்ற கேள்வியிலும் எழும்பி இருக்கு. கடல்கள் ஒரு காலத்தில் அமைதியான வணிக பாதையா இருந்தது. ஆனா இப்போ அது ஜியோ பொலிட்டிக்கல் பேட்டில் ஃபீல்டா மாறிடுச்சு. சட்டமா இல்ல சக்தியா, இதுல எது ஜெயிக்க போகுது என்பதுதான் இப்போதைய கேள்வி. ஒருவேளை ஏதோ ஒரு சின்ன தவறான கணக்கீடு, அதாவது மிஸ்கால்குலேஷன் நடந்தா கூட நடுக்கடல்ல ஒரு பெரிய போர் வெடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரஷ்யாவோட இந்த அதிரடியான மூவை நீங்க எப்படி பாக்குறீங்க? தன்னோட கப்பலை எவனும் தொடக்கூடாதுன்னு ரஷ்யா பண்றது நியாயமா? அது தர்மமா? இல்ல சர்வதேச அமைதிக்காண்டி நான் சொல்ற சட்டங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும், நடுக்கடல்ல எந்த கடற்பகுதியாக இருந்தாலும் எங்களுடைய நாட்டு சட்டத்தை நீ ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும், இல்லாட்டி உன்னுடைய கப்பலை நான் தூக்கியே தீருவேன் அமெரிக்கா அடாவடித்தனம் காட்டுறது சரியா? அல்லது அமெரிக்கா செய்வது முட்டாள்தனமான விஷயமா? இதனால உலக போரானது வருமா? இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி இந்த தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு புதிய தகவல்கள் உள்ளடங்கிய வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.